வாங்க வாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வாங்க. இன்னைக்கு பணம் ஸ்டோரியோட பார்ட் 4 வீடியோ பார்த்தலாமா? அஞ்சலி இந்த பொண்ணை காப்பாத்துவாளா, இல்ல நம்ம லைஃப்ல இப்பதான் ஒரு முத படிய முன்னேற்றத்துக்காக ஏற போறோம், அத போய் பார்க்கலான்னு கிளம்பி போவாளா? பார்க்கலாமா? விடு விடு.
டேய் டேய் தூக்குடா, இவ இங்கே இருந்தா கத்திக்கிட்டு தான் இருப்பா. யாராவது பாத்துட்டா பிரச்சனை ஆயிடும். சீக்கிரம் சீக்கிரம் அந்த பின்னாடி உள்ள காட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம்.
ஹெல்ப், யாராவது காப்பாத்துங்க.
இடி கத்த ஆரம்பிச்சிட்டா, வாயை பொத்துங்கடா, சீக்கிரம் தூக்குங்க. அப்படித்தான் அப்படித்தான், தூக்குங்க.
உன்னாலதான் என் மகன் வேலை ஒண்ணு இல்லாம போச்சு. இப்ப இருக்கிற வேலையை நீ பாழாக்கதான் போற. இங்க பாருடி, ஏதாவது ஒண்ணுனா நீங்க சும்மா வச்சிட்டு இருக்க மாட்டேன், கொள்ளத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவேன். வாழ வந்தவ என் குடும்பத்தையே ஒண்ணு இல்லாம ஆக்க வந்திருக்க. அப்படிதான் அப்படிதான். தூக்குடா. வாய் வாய் முடிக்கோ.
இந்த லோன் மட்டும் கிடைச்சி நாம ஆசைப்பட்ட மாதிரி சொந்தமா ஒரு கடை வைக்கலாட்டி. இல்ல இல்ல, அத்தை நம்மள சும்மாவே விட மாட்டாங்க. கண்டிப்பா கழுத்தை பிடிச்சு வெளியே தான் தள்ளுவாங்க. நம்ம புருஷனுக்கு நம்ம மேல உள்ள நம்பிக்கையும் போயிடும். நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்து படிக்க வச்சு இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தது நம்ம வாழாம பெத்தவங்க வீட்டுல போய் இருக்கவா? இல்ல இல்ல, என்னோட வாழ்க்கை என் அப்பா அம்மாவையும் நல்லா வாழ வைக்கும். அதனால எனக்கு என்னோட வேலை தான் முக்கியம். இப்ப நான் உடனே லோனுக்காக போகணும். அச்சோ, என்னங்க அஞ்சலி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு நம்ம நினைக்கும் போதேவும் இந்த மாதிரி நம்ம சராசரியா யோசிச்சா நம்ம வாழ்க்கைய வேணா காப்பாத்தலாம். ஆனா ஒரு பொண்ணோட மானம், நான் வாழாம என் பெத்தவ வீட்டுல போய் உட்காந்துருந்தா கூட அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுற மாட்டேன். ஆனா இந்த பொண்ணு அவளையே தொலைச்சிட்டு வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும், இல்ல அவளே இல்லாம போகணும். அதனால என்ன ஆனாலும் சரி, நம்ம புருஷனை நம்மளை வீட்டை விட்டு துரத்துனாலும் சரி, ஒரு பொண்ணை காப்பாத்திட்டோங்கிற சந்தோஷத்தோட இந்த ஊரை விட்டு கிளம்புவோம். அங்கதான் போறாங்க. இவங்க யாரு என்னன்னு ஒண்ணுமே தெரியாது. இந்த பொண்ணை எதுக்காக கடத்திருப்பாங்க? இல்ல இல்ல, இங்க நின்னு யோசிக்கிறதுக்கு அங்க போய் நம்மளால முடிஞ்ச உதவியே பண்ணலாம். அந்த பொண்ணை எப்படி காப்பாத்துவோம்னு யோசிப்போம். போன் சுதாக்கா அட்டன் பண்ணி பேசினா? இல்ல இல்ல வேண்டாம், போனை சைலண்ட்ல போட்டலாம். முத அந்த பொண்ணை காப்பாத்துவோம், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். ஓகே, சைலண்ட்ல போட்டாச்சு. அஞ்சலி, என்ன ஆனாலும் சரி அந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்திரணும். காப்பாத்துறேன். அஞ்சலி ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை காப்பாத்துறதா முக்கியம்னு சொல்லி அவங்க லைஃப பத்தி எல்லாம் யோசிக்காம அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனா அவங்க 3 பேர் இருக்காங்க. அஞ்சலி தனி ஆளு, எப்படி அந்த பொண்ணை காப்பாத்த முடியும்? அந்த பொண்ணை எதுக்காக ஏன் கடத்திருக்காங்க? இனி என்ன ஆக போகுது? அங்க அஞ்சலியோட மாமியார் பஞ்சவர்ணம், அச்சச்சோ, அவங்க என்னென்னலாம் பண்ண போறாங்களோ? சரி ஓகே ஓகே, வாங்க வாங்க போய் பாத்திரலாம்.
என்ன சுதா போன கையில வச்சுக்கிட்டே நிக்கிற? என் மருமக என்ன சொல்றா?
பஞ்சவர்ணம் ரிங் போய் போய் முடியுது, போன் எடுக்க மாட்டேங்கிறா.
என்னது போன் எடுக்கலையா? இப்ப போன் எடுத்து 10 நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னாலே.
சொன்ன பஞ்சவர்ணம் பாதி தூரம் வந்துட்டேன்னு சொன்னா. அவ சொல்லி இப்ப கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளக்கான போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. ஒருவேளை பாதை தெரியாம வழி மாறி எங்கேயும் போயிட்டாலோ?
வழி மாறி போறதுக்கு அவ பப்பா போனையெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்ற.
அதான் எனக்கு என்னன்னு தெரியல. ஏ சுதா, சுதா. சொல்லுங்கக்கா. எங்க அஞ்சலிய? இதோ வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னா. சார் இன்னும் 5 நிமிஷத்துல வந்துருவாங்க, சீக்கிரம் வர சொல்லு, நீயும் உள்ள வா. சரி சரிக்கா.
ஏமா உமா.
சொல்லுக்கா.
என் மருமகளுக்கு பதிலா நான் வரலாமா?
இல்ல இல்ல, அவ ஐடி ப்ரூஃப் தான் எல்லாம் கொடுத்திருக்கு. அவ தான் வரணும், அவ தான் சைன் பண்ணணும். அது மாதிரி உங்களுக்கு 60 வயசு ஆயிடுச்சு, உங்க பேருக்கு லோன் கிடைக்காது.
இது வேறயா?
ஏ சுதா, சீக்கிரம் வர பாரு. இதோ வந்துட்டேன்க்கா.
என்ன இவ எப்படி சொல்லிட்டு போறா? இவள வேற காணுமே. சுதா, இன்னொரு போன் பண்ணி பாரேன்.
இத பண்றேன். ரிங் ஃபுல்லா முடியதான் செய்தே தவிர உங்க மருமக எடுக்கற.
எனக்கு என்னமோ இவ மேல சந்தேகமா இருக்கு, நம்ம வச்சு ஏமாத்துறாளோ?
என்ன சொல்ற பஞ்சவர்ணா?
இல்ல இல்ல, நாம தான் இந்த வீட்டை நட்டமா தூக்கி நிப்பாட்டுற மாதிரி இந்த மாதிரி அது இதுன்னு சொல்லி நம்ம மேல ஒரு மரியாதையை ஏற்படுத்திக்கிடுவோம். அப்புறம் நாம சொல்றதான் இந்த வீட்டுல எல்லாரும் கேட்பாங்கன்னு நினைச்சிட்டா போல.
என்ன சொல்ற?
எனக்கு தெரியும் இவளை பத்தி, இவ புத்தியே அப்படித்தான். நான் கூட என் மகன் அப்படி இப்படின்னு பேசுனதோ ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டேன்.
யோ பஞ்சவர்ணம், எதுவும் தெரியாம நீ ஏன் வாய்க்கு வந்ததை பேசாத.
இப்ப பாரு, நம்ப வச்சு கழுத்த இருக்கிறா. நான் இதுக்குதான் இந்த கடனை மண்ணாங்கட்டி எதுவுமே வேண்டான்னு சொன்னேன். அதே மீறி உங்க மகனை முன்னேற விட மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு அவ்வளவு பேச்சு பேசிட்டு இப்ப கடைசி நேரத்துல.
யோ பஞ்சவர்ணம், என் நேரம் மருமகளை குறை சொல்றதுல இருக்காத. அப்படிலாம் பேசினவ இப்ப இப்படி வரலனா எனக்கு என்னமோ அவ வழி மாறி போயிருப்பாளோன்னு தோணுது. ஏன்னா நேத்து தான் அவளை கூட்டிட்டு வந்து இங்க காமிச்சேன். தெரு தெருவா உள்ள வர்றனால.
அப்படிலாம் இல்ல, அவ நல்ல விவரமானவ. ஒரு தடவை ஏதாவது சொன்னாலே புரிஞ்சுக்குவா.
புரிஞ்சுக்கிறது வேற வழி வேற. ஐயோ பஞ்சவர்ணம், நீ முதல்ல லேட் பண்ணாத போ. எங்கேயாவது பாதை மாதிரி போயிட்டாளா, இல்ல வீட்டுல இருந்து இன்னும் கிளம்பலையா, ஏதாவது உன்னை போய் பார்த்து கூட்டிட்டு வா.
நான் இன்னும் அவ்வளவு தூரமா?
என்ன அவ்வளவு தூரமா? நடந்தா ஒரு 10-15 நிமிஷம். 4 பேர் தள்ளி போக முடியாதா? போ சீக்கிரம்.
ஓ, எல்லாம் என் தலை எழுத்து. இதுக்கெல்லாம் அப்படி ஒரு நாளும் நான் வந்து நின்னதே கிடையாது. கடன் வாங்குறதுக்கு என்ன நாயா அலைய விடுறா. கடனே வேண்டான்னு சொன்னவ தலையில கடனை கட்டிடுவான்னு நினைக்கிறாளோ என்னமா?
ஐயே, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. உன் மருமக வந்தா மட்டும்தான் லோன் கொடுப்பாங்க. நம்ம அவ வராம உன் பேர்ல லோன் கொடுக்கற மாதிரி. சீக்கிரம் கிளம்பு, முத உன் மருமகளை போய் பார்த்துட்டு வா.
பாக்குறேன் பாக்குறேன். அவ மட்டும் வழி மாறி போகாம வீட்லயோ இல்ல எங்கிட்டு போய் ஊர் சுத்த போயிருந்தா அப்புறம் இருக்கு அவளுக்கு.
முத போய் பாரு போ. எப்பா, இந்த மாமியார் கோணம் எப்படி இருந்தாலும் வெளியே வந்துரும் போல. என்ன பேச்சு பேசுறா? அந்த பிள்ளை எங்கிட்ட வழி மாறி போயிடுச்சா இல்ல என்னன்னு தெரியல. சரி, கொஞ்ச நேரம் நின்னு பாப்போம். சுதா, ஐயக்கா, சார் வந்தாச்சு வா. அக்கா அஞ்சலி, இந்தவ நீ உள்ள வா, அவ வரட்டும் பார்க்கலாம். சரிக்கா. ஒரு 10-15 நிமிஷத்துல வந்துட்டா ஒண்ணும் தெரியாது, இல்லைன்னா சிரமம் தான். சரி நாம போவோம். 10-15 நிமிஷத்துலயா? அதுக்குள்ள அஞ்சலியால இங்க வர முடியுமா? தேடி போன மாமியார் அஞ்சலிய பாப்பாங்களா? அஞ்சலி கடத்திட்டு போன பொண்ண பாத்துட்டாளா? இந்த 3 பேர்ட்ட இருந்து காப்பாத்திடுவாளா? வாங்க வாங்க போய் பாத்துடலாம்.
என்ன வீடு, நான் எங்க அப்பாட்ட போகணும்.
இங்க பார், சத்தம் போடாம இருந்தேனா உங்க அப்பா கிட்ட சீக்கிரம் போயிடலாம். இல்லேன்னு வச்சுக்கோ ரொம்ப கஷ்டப்படுவ.
இல்ல இல்ல, நான் சத்தம் போட மாட்டேன்.
டேய் டேய் கயிறா, கைய கால கட்டி போடு. அப்புறம் அந்த பிளாஸ்டர் எடுத்து வாயை விட்டு.
இல்ல வேண்டாம், நான் சத்தம் போட மாட்டேன். அமைதியா இப்படியே உட்கார்ந்திருக்கேன்.
நரேன்.
டேய் விட்றா, பொம்பளை பிள்ளை அதுவும் பூவா வளர்ந்துருக்கா. நம்ம கைய பிடிச்சி இழுத்ததே கையெல்லாம் வலிக்குதுன்னு அழுதா. இதுல போய் கைய காலை கட்டி போட்டு கஷ்டப்படுத்திட்டு.
டேய் பாவம் பாக்குற நேரமாடா இது. இவ அப்பனுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல.
இவங்க அப்பன் பெரிய ஆளுதான், வரட்டும் வரட்டும், ஏதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
இங்க பாருடா, நம்ம கைக்கு பணம் வர்ற வரைக்கும் பணம் வந்ததும் என்னன்னு விட்டுலான்னு சொல்றீங்களா?
பேசாம இருக்கலாம்.
ஐயோ, அது எப்படி நான் சொல்லுவேன்? நரேன்,
இவ்வளவு அழகான பொண்ணை விட முடியுமா? முத அவங்க அப்பன்ட்ட பேச பணத்துக்கு ஏற்பாடு பண்ண வைப்போம். பணம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேலையை காமிச்சுக்கலாம்.
ஓகேடா. டேய் ஆனாலும் கைய காலை கட்டாம.
டேய், இந்த காட்டுக்குள்ள யாரும் வரமாட்டாங்கடா. இங்க இருந்து இவளால வெளியே ஓடவும் முடியாது. ஓடுவியா?
ஆஹா, மாட்டேன்.
இங்க பாரு, இப்படியே அமைதியா உட்காந்துருந்தேனா உங்க அப்பன் வர வரைக்கும் வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுப்பேன், உன்னை அடிக்காம பாத்துக்குவேன். இல்ல ஏதாவது சில்மிசம் பண்ணணும்னு நினைச்சேனா, இது வரைக்கும் உங்க அப்பாட்ட அடி வாங்கிருக்கியா?
ம்ஹும்.
அம்மாட்ட
ம்ஹும். யாருமே என்னை இது வரைக்கும் அடிச்சதில்ல.
அடி வாங்காத நீ எங்க 3 பேர்கிட்டயும் அடி வாங்கிறாத.
வேண்டாம், பேசாம உட்கார்ந்திருப்பேன்.
அப்பனா
எங்க அப்பா எப்ப வருவாங்க?
இனிமேல் தான் பிளான் பண்ணணும். 1 கோடி கேட்டா உங்க அப்பன் கொடுப்பானா?
எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்க.
ஓ, பணத்தை விட ஒன்னதான் முக்கியம்.
பணம் எங்க அப்பாக்கு பெருசு இல்ல.
சரிதான், ஆனா 1 கோடிக்கு தான் நாங்க கணக்கு வச்சிருக்கோம். அதனால 1 கோடி மட்டும் கேக்குறோம்.
டேய் டேய் என்னடா இது, ஸ்கூல் படிக்கிற பிள்ளை குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கு.
எல்லாம் வளர்ப்புடா, அப்படி வளர்த்து வச்சிருக்காங்க. சரி சரி, நாம நம்ம பிளான் பண்ணலாம்.
டேய் நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரட்டா? போங்கண்ணே. அண்ணே நீங்க இங்க வர முதல்ல யாரும் உங்களை பார்க்க கூடாது. கடத்திருக்கிறது யாரோட பொண்ணுன்னு தெரியும்ல? தெரியும்டா. நாமன்னு தெரிஞ்சா அடுத்த காலத்துக்கும் வெளியே வர முடியாது. ரொம்ப ரொம்ப கவனம். இவ அப்பா கிட்ட இருந்து பணம் மட்டும் கிடைச்சது அப்புறம் நம்ம லைஃப் செட்டில். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பேன். சரி போங்கண்ணே, 3 சாப்பாடா வாங்கிட்டு வாங்க.
டேய், அந்த பிள்ளைக்குடா.
என்னடா அறுக்கிற ஆட்டு மேல பாசம் காட்டுற மாதிரி இருக்கு.
இருந்தாலும் பொண்ணு இல்லையா?
அண்ணே நாளா வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா. சரி போங்க. கவனம், இங்கேயே இருங்க. அந்த பொண்ணை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க. அதெல்லாம் கண்ணில் விளக்கண்ண ஊத்தி பாத்துட்டு இருப்போம், நீங்க போங்க. ஓகேடா, பிளான சொல்லு. அவங்க அப்பனுக்கு எப்ப கால் பண்ணுவோம்?
ஏய், இன்னும் 1 hour ஆகட்டும். ஊர் பூரா நம்ம பொண்ணை காணுமேன்னு தேடட்டும். தேடி தேடி அலைஞ்ச பிறகுதான் அதோட அருமை தெரியும். அப்போ போன் போட்டா உடனே காசை கொண்டுட்டு வருவான்.
ஏண்டா சிட்டிலேயே மிகப்பெரிய ஆளு, பக்கா கோடீஸ்வரன், கரெக்டா சொதப்பிடாமல செஞ்சிடலாம்ல.
ஒரு மாசம் அந்த பொண்ணு பின்னாடி சுத்தி பிளான் போட்டு தூக்கியிருக்கோம். எதுவுமே சொதப்பாது. 1 hour ஆகட்டும், அப்புறம் அவங்க அப்பனுக்கு போன் பண்ணி காசை கொண்டு வர சொல்லுவான்.
ஏண்டா போலீஸ் அவன் கைவசமே இருக்கும். ஏதாவது
பொண்ணை தூக்குனதுக்கு அப்புறம் பயப்படக்கூடாதுடா. அவன் ஏதாவது வேலையை காமிச்சா நம்ம வேலையை இங்க காமிப்போம். காலம் பூரா அவன் தான் கஷ்டப்படுவான்.
அப்படிங்கிறியா?
அவ்வளவுதான்டா, அதை சொல்லிதான் மிரட்டணும்.
சரி ஓகே. மிரட்டுறதோட
அது அவங்க அப்பன் செய்கையை பொறுத்து.
சரி ஓகேடா.
அந்த பொண்ணு அங்க. ஐயோ, அவங்களும் கூட இருக்காங்க. நம்ம என்ன பண்றது? மரத்துக்கு பின்னாடி போய் அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது பேச்சு கொடுக்கலாமா? அவங்க கண்ணையும் பற்றக்கூடாது. சரி ஓகே, மெதுவா போய் பாப்போம்.
நரேன், இந்த ஏரியால எப்பவுமே ஆள் நடமாட்டம் இருக்காதா?
இருக்காதுடா, எப்பவுமே இப்படிதான் இருக்கும். பசங்களோட பட்ட பகல்ல வந்தே பார்ட்டி கொண்டாடி இருக்கேன். ஒரு பயலும் வரவும் மாட்டான், என்னன்னு கேட்கவும் மாட்டான்.
ஓ ஓகே ஓகேடா.
இங்க பாரு. ஓய், ஐயோ காது கேட்க மாட்டேங்குதே. இதுக்கு மேல சத்தமா கூப்பிட்டா. இங்க பாரு, ஓய். அப்பா எப்ப வராங்கன்னு தெரியல. இங்க இங்க. யாரு? அமைதியா இரு, நான் இருக்கேன், பயப்படாத.
டேய் உட்காரா, ஏன் நின்னுக்கிட்டே இருக்க?
இல்லடா.
அச்சோ, பாத்திரக்கூடாது.
ஓய், என்ன பண்ற?
அப்பா அப்பா எப்ப வருவாங்க?
எப்பா வந்ததுல இருந்து அப்பா தான்.
அந்த வார்த்தை தானே நம்ம பணத்துல கொட்டோ கொட்டுன்னு கொட்ட வைக்க போகுது.
அது என்னமோ உண்மைதான்.
சரி சரி உட்காரு.
ஆ
டேய், இந்த இடத்த விட்டு எங்கேயும் அசைஞ்சிடக்கூடாது. அவகிட்ட இருந்து ஒரு சின்ன சவுண்டும் வந்துடக்கூடாது.
ஏண்டா பிக்னிக்கா கூட்டிட்டு வந்திருக்கோம், சவுண்டு கொடுத்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறதுக்கு.
ஓகே ஓகே, சரி சரி, ஏதாவது பேச்சு கொடுத்துட்டே இரு.
ஆ ஆமாண்டா.
யாரு?
என்ன
இல்ல அப்பா.
ஷோ,
ஐயய்ய, அவ தான் அப்பா அப்பான்னு புலம்புறான்னு தெரியுதுல, பிறகு எதுக்குடா நீ என்ன என்னன்னு கேக்குற?
ஏ ஏதோ புலம்புற மாதிரியே இருக்குடா.
அவ அப்பான்னு தவிர என்னத்த புலம்ப போறா? கொஞ்ச நேரம் பேசாம இரு.
ம்
இப்ப இந்த பொண்ணுட்ட நம்ம கிட்ட தான் போன் இருக்குல்ல, கொடுத்து அவங்க அப்பாக்கு ஃபோன் பண்ண சொன்னா. ஓகே ஓகே, நல்ல ஐடியா. ஏய் இங்க பாரு, ஃபோன் வச்சிருக்கேன், அப்பாக்கு ஃபோன் பண்றியா? இந்தா.
டேய் டேய், இன்னைக்கு ஒரு நாள் தான்டா, அடுத்து நம்ம ரெண்டு பேரும் கோடீஸ்வரங்க.
ஆமாண்டா, இவங்க அப்பன்றது பணத்தை வாங்கிட்டு உடனே இந்த ஊரை விட்டு, ஆஹா இந்த நாட்டை விட்டு கிளம்புறோம்.
I am ரெடிடா.
ஆமா அவனுக்கு
அவனுக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்தா போதும், கண்டுக்க மாட்டான், இதை வெளியவும் சொல்ல மாட்டான்.
ஆ ஓகே ஓகே, ஏதாவது பிரச்சனைனா அவனையும் கோர்த்து விட்டுறலாம்.
அதுக்கு பிளான் பண்ணி தானடா அவனை கூட்டு சேர்த்தது.
ம்
ஃபோன் பண்ணலையா? மெசேஜ் பண்ணிட்டேன். ஓகே ஓகே, இந்தாங்க. ஓகே, பயப்படாம இரு. Thanks. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் இங்கே தான் இருப்பேன். ஓகேவா?
என்னடா இன்னும் கடைக்கு போனவனை காணோம், அரை மணி நேரம் ஆச்சு.
டேய், இங்க எந்த ஹோட்டலுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணும்டா.
ஆமாண்ண, ரோட்டுக்கு போகணுமோ?
வர கண்டிப்பா ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ வரும்போதுலேயே சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆமாண்டா, பொண்ணையும் தூக்கிட்டு சாப்பாடையும் வாங்கிட்டு வர வேண்டியதான்.
டேய், ஆனாலும் இந்த பொண்ணு ரொம்ப அழகுல.
பொண்ணுனாலே அழகு தானடா.
ஆமால.
ம்.
மெசேஜ் பண்ணி இப்போ ஒரு 20 நிமிஷம் இருக்கும். எங்க அப்பா யாரு என்னன்னு தெரியலையே. இப்பவே வந்துட்டா ரொம்ப நல்லது. இதுக்கு ரெண்டு தத்திய போல அதுக்கு வாட்டுக்கு உட்காந்து கதை பேசிட்டு இருக்குதுங்க. கடவுளே கடவுளே, சீக்கிரம் அவங்க அப்பா வந்துடணும். எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த பொண்ணை அவர் கூட்டிட்டு போட்டா போதும். ச்சே, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு போல. சின்ன பிள்ளைகளெல்லாம் அப்படி தூக்கிட்டு வராங்க, அறிவு கட்டவங்க. இவங்களெல்லாம் தூக்கில தான் போடணும். சரி ஓகே பாப்போம், எந்த பக்கம் இருந்து வராருன்னு தெரியலையே. ஐயோ,
ஏய் யார் நீ? யாரா?
என்னண்ணே?
டேய் டேய் என்னடா பண்றீங்க? அங்க போடுற ஒரு பொண்ண.
பொண்ணா?
ஏய் யாரா?
ஐயோ மாட்டிக்கிட்டோம். நான் தான் சொன்னேன்ல, சொன்னேன்ல. என்னடா என்ன ஆச்சுன்னு பாக்குறீங்களா? மருமக எங்கேயாவது வழி மாறி போயிருப்பாளோன்னு இங்க இருந்து ரொம்ப தூரம் தேடி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா மருமகளை காணோம். இப்ப வரைக்கும் போன் பண்ணி போன் பண்ணி பார்த்தாச்சு, மருமக எந்த ரிப்ளையும் பண்ணல. அதனால பயங்கர கோவத்துல பஞ்சவர்ணம் மகனுக்கு போன் பண்ணி உன் பொண்டாட்டிய காணோம், எங்கேயோ வீட்டை விட்டு ஓடி போயிட்டாடான்னு சொல்லி உடனே வான்னு சொல்லி வர சொல்லிருக்காங்க. இப்ப திருநாவும் வீட்டுக்கு வர போறாங்க. அங்க இன்னும் அஞ்சலிக்கு என்னென்னலாம் நடக்க போகுதோ. அதுக்குள்ள இந்த பஞ்சவர்ணம் வீட்டுல ஒரு பஞ்சாயத்தை வச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இதுல இந்த ஷாலு வேற. இவ்வளவு நாள் அண்ணி மேல வச்சிருந்த வன்மத்தெல்லாம் தீர்த்துக்கலான்னு அவ கொஞ்சம் நல்லா ஏத்தி ஏத்தி விடுறா அம்மா கிட்ட. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பஞ்சவர்ணமோ
ஏய் போதும், புரியுது. இன்னும் அவளை பத்தியே பேசாத, எரிச்சலா வருது.
வரணும், நல்லா வரணும், அப்பதான் உனக்கு அறிவு வரும். என்னை விட உன் மருமக தான் முக்கியம்னு அவ பேச்சு கேட்டுட்டு என்னெல்லாம் திட்டே இல்ல. அவஸ்தைப்படு.
ஷாலு,
நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தாம்மா பாப்பேன், உன் மருமக கிடையாது. இதை எப்பவும் மனசுல வச்சுக்கோ.
ஏய் அதெல்லாம் விடுடி. இப்ப அவ எங்க தாண்டி போயிருப்பா?
எனக்கு என்ன தெரியும், உன் மருமக நீ தானே கொஞ்சிக்கிட்டு இருப்ப.
ஓ போடி, நீ காலேஜுக்காவது போய் தொலை.
இது நல்லா இருக்கு. உன் அண்ணிய காணும் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன வர சொல்லி என் ஃப்ரெண்ட் எல்லாம் சிரிக்கிறாளுங்க. உன் அண்ணி என்ன குழந்தையா காணாம போகன்னு காலேஜ்ல என்ன அசிங்கப்படுத்திட்டு இப்ப வீட்டுக்கு வந்தோட திட்டுறியா?
சே, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, காலேஜ்ல இருந்து நீயே வந்துட்ட. அண்ணன்காரி ஒண்ணு என்ன பண்றான்னு தெரியல.
மா,
ஏ ராஜா, எப்ப சொன்ன எப்ப வாரடா?
என்னம்மா என்ன ஆச்சு?
உன் பொண்டாட்டிய தேடுனியா இல்லையா?
மா அவ என்ன குழந்தையா? வருவாமா?
ஏய், வீட்டை விட்டு போய் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. உங்க குழு மீட்டிங்கே முடிஞ்சு அவரார் வீட்டுக்கே போயாச்சு. லோனும் நமக்கு வாங்க முடியல. உன் பொண்டாட்டியவும் காணோம். உனக்கு போன் பண்ணா அசால்ட்டா வர.
மா நானும் போன் பண்ணேன், போன் ரிங் அடிச்சு முடியுது, என்னன்னு தெரியல, போன் எடுக்கல. இங்க அவளுக்கு தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாது. ஆனா அவ எங்கிட்டும் வழி மாறி போகலாம் வாய்ப்பு இல்லம்மா. அப்படியே போனாலும் நம்ம வீட்டு அட்ரஸ் தெரியும், நம்ம போன் நம்பர் தெரியும். ஒருவேளை போனை தொலைச்சிருந்தா?
அவ தொலைல.
ஏமா இப்ப கோபப்பட்டுட்டு இருக்க? நானே நீ காணும்னு சொன்னதுல இருந்து பதறி போய் வந்திருக்கேன். எங்க இங்க அவளுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லையே.
பஞ்சவர்ணா, உன் மருமக வீட்டுக்கு வந்தாலா இன்னும் வரலையா?
என்ன சுதா? ஓடி போனவ எப்படி வருவா?
அம்மா
என்னடா கத்துற?
என்னம்மா பேசுற?
உன்கிட்ட நான் திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு சொன்னேன். அவ படிச்சவ அவ திமிர காமிப்பா, நம்ம கிட்ட எதுவும் சொல்லிக்க மாட்டா, நம்மள அடிமையாக்க நினைக்கிறா. எவ்வளவோ சொன்னேன், கேட்டியா? என்ன நம்பி வந்தவ நான் தான் நல்லா பாத்துக்கணும். அவ என்ன செஞ்சாலும் சரியாத்தான் இருக்கும். இப்ப என்ன செஞ்சு தொலைச்சிருக்கான்னு தெரியல.
அவ வீட்டை விட்டு போய் ஒரு மணி நேரம் தான் ஆகுது. அதுங்கள நீ இப்படி பேசி நல்லதுக்கு இல்லம்மா.
ஒரு மணி நேரம் அவளுக்கு என்னடா வேலை? அதுவும் முக்கியமான இடத்துக்கு வான்னு சொல்லிட்டு போயும் அவ வராம போயிருக்கானா? ஒண்ணு அவ பேர்ல லோன் வாங்குறது பிடிக்காம இருந்திருக்கும், இல்ல வேற ஏதாவது.
மா
பஞ்சவர்ணம், ஆத்திரத்துல அறி விளக்காத. அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது விஷயமா இருக்கலாம். இப்ப கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்து இப்படி எல்லாம் ஆயிடுச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி எல்லாம் பேசினா உன் நாக்கு அறுத்துக்கிடுவியா?
ஏ சுதா,
நீயும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, பார்த்து பேசு.
என் புள்ளலாம் அவள மாதிரி கிடையாதுடி. நீ எதுக்கு வந்த? என் வீட்டு பிரச்சனைய நான் பேசிக்கிறேன், போ இங்க இருந்து.
ஆமா ஆமா, உன் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட வந்தேன். போகாம இங்கே பாய் விரிச்சு படுக்கவா போறேன். இங்க பாரு, சாரெல்லாம் வந்துட்டு திரும்பி போயாச்சு. லோன் யார் யாருக்குன்னு அவங்க பேரெல்லாம் லிஸ்ட் போட்டாச்சு. உன் மருமக வராதனால உங்களுக்கு லோன் கிடையாது. இத உமாக்கா சொல்லிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன். அப்படியே அஞ்சலி வந்துட்டாளான்னு பாப்போன்னு பார்த்தா ஓவரா தான் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க.
ஏய், அதான் இல்லைன்னு சொல்லிட்டேல, கிளம்பு.
தம்பி, உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு நீயும் ஆடாத. என்ன ஏதுன்னு பாரு, இல்லாட்டி பேசாம போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துரு.
சரிக்கா.
குடுப்பாங்கடி, குடுப்பான், போலீஸ் கம்ப்ளைண்ட் குடுப்பான்.
மா,
என்னடா கத்திக்கிட்டே இருக்க? போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து பாரு. அவன் கேக்குற முத கேள்வி என்னவா இருக்கும்னு தெரியுமா?
இதுக்கு மேல பேசாதமா. எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன், உன் மகளை மாதிரி உன் மருமகளையும் பாருன்னு. நீ இவ்வளவு மோசமா?
டேய் டேய், சொன்னாலடா, அவ்வளவு சொன்னால இந்த வேலை மாறிடும், நம்ம லோன் வாங்கிடலாம், சொந்தமா கடை வச்சிடலாம், சாதிச்சிடலாம், கிழிச்சிடலான்னு. இப்ப இந்த கடனுக்கு பயந்து ஓடிதானே போயிட்டா.
நிறுத்துமா. உனக்கு உன்னோட தேவை நிறைவேறினா போதும்னு நினைக்கிற. அவ லோனு லோனுன்னு சொல்லும் போது கடன்லாம் எனக்கு ஆகவே ஆகாதுன்னு சண்டை போட்ட. இப்ப வாங்கி தரேன்னு சொல்லி அவளை காணும்னு சொன்னதும் லோன் வாங்காம ஓடி போயிட்டான்னு சண்டை போடுற. உன்னையில இந்த காலம் திருத்தவே முடியாது.
ஆமாண்டா, இந்த குடும்பத்துக்கு நல்லது நல்லதுன்னு இவ்வளவு தூரம் நான் காப்பாத்தி கொண்டு வந்தேன்ல. ஒத்த மனுஷிய பிள்ளைகளை வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உங்க அப்பா இல்லாம உங்களை வளர்க்கணும் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு. போடா, இந்த ஊருக்குள்ள தானே இருக்கோம், கேட்டு பாரு. இப்பதான்டா வீட்டுல சும்மா உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்ன வரைக்கும் தீப்டி ஆபீஸ், ஃபயர் ஆபீஸ்னு அங்கேயே சூட்டுக்குள்ள உட்காந்து செத்தேன். அப்பெல்லாம் இந்த அம்மா மேல வராத பரிதாபம் இப்ப பொண்டாட்டிய பேசுனதும் கோபம் வருதோ?
ஐயோ அம்மா, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. இப்படிதான் நீ ஒரு முடிவு எடுத்துட்டு பேசுற. அதனால அதை மாத்திக்க முடியாது. நான் போய் அஞ்சலியை பார்த்துட்டு வரேன்.
போ போ, ஓடி போனவளை போய் நீ எங்க தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு பாக்குறேன். ஆனா போடுறா, ஏதாவது தப்பா கிப்பா நடந்திருந்துச்சு வீட்டு வாசல்ல கூட கால் எடுத்து வைக்க விட மாட்டேன்.
போதுமா, வந்தது என்ன ஏதுன்னு சொல்லுவா. அப்போ உன் மூஞ்ச திருப்பி மூளையில வச்சுக்கோ. ஒரு மணி நேரம் காணும்னதும் என்னென்னலாம் பேச்சு பேசுறாங்க. இதே ஆம்பளைங்க ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் கூட காணாம போகட்டும், யாரும் ஒரு வார்த்தை தப்பா பேச மாட்டீங்க. போனவனுக்கு வர தெரியாதுன்னு சொல்லுவீங்க. ஒரு பழி சொல்லும் வராது. இதே இது பொண்ணுனா ஏய் நீயே இப்படி இருப்பேன்னு எதிர்பார்க்கலாமா? வாரேன், என் பொண்டாட்டியோட வாரேன்.
பணம் பணம் மட்டும்தான். லோன் வாங்கி ஒரு சொந்த கடையை வச்சிடலான்னு மருமக சொன்னதை கேட்டு கனவுல அந்த மாமியாருக்கு இப்ப அவ்வளவுதான், பணம் வராது, லோன் கிடைக்காதுன்னு தெரிஞ்சதும் அந்த ஆத்திரத்துல மருமகளை என்னென்ன பேசணும் கூட தெரியாம ரொம்ப மோசமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த செகண்ட் அவங்க குணம் மாறிடுச்சுல. எல்லாம் பணம். பொதுவா நாம இருக்கிற இடம் இப்படித்தான் இருக்கு. நம்மள தூக்கி ஒச்சாரத்துல வைக்க ஒரு நிமிஷம் ஆகாது. அதே ஆளை தூக்கி மண்ணோட மண்ணா கீழே போட்டு அமுக்க அடுத்த செகண்ட் கூட ஆகாது. இதான் இப்போதைக்கு இருக்கிற சில பேரோட குணம். ஒரு பொண்ணு காணோனதும் அவ என்னாச்சு ஏதாச்சுன்னு தேடாம இதுக்கு பயந்து போயிருப்பா, அப்படியா இருப்பா, இப்படியா இருப்பா. இதே அவங்க அவங்க பெத்த பொண்ணுனா இந்த மாதிரி பேச யோசிக்க கூட மாட்டாங்க. அடுத்த பொண்ணுனா எல்லாருக்கும் இலக்காரம் தான். சரி சரி, அஞ்சலியை தேடி திருநா கிளம்பியாச்சு. அங்க அஞ்சலி, ஐயோ அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாளே, என்னாச்சு இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
விட்ரா, யாருடி நீ?
ஏய் சொல்லுடி, யார் அவ, எப்படி வந்தா?
எனக்கு தெரியாது, அவங்க தற்செயலா வந்தவங்க.
பொய் சொல்லாத.
நிஜமா என்ன தேடி வரல.
எனக்கு என்னமோ நம்புற மாதிரி இல்ல, ஏதோ இவள்க பிளான் பண்ற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணு இல்ல, நான் இந்த ஊருக்கு புதுசு, வழி தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன்.
அது எப்படி வந்து நீங்க சத்தம் இல்லாம இருக்கலாம்?
டேய் டேய் அறிவு கட்டவனே, யார சத்தம் இல்லாம இருந்தா? நீங்க தான் நான் வந்ததை கவனிக்காம பேசிட்டு இருந்தீங்க. நான் தற்செயலா தான் வந்தேன். ஆனா இப்போதான் தெரியுது நீங்க இந்த பொண்ணை கடத்தி இருக்கீங்களா?
இல்ல இல்ல, கடத்தல, அது எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு.
பொய் சொல்லாதீங்கடா, நீங்க தானே ஏதோ தப்பு பண்றீங்க, அதனாலதான் என்னைய பிடிச்சு உட்கார வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, நாங்க சும்மா, அவ என் ஃப்ரெண்டு தான்.
ஏய் என்னடா உளறிக்கிட்டு இருக்க?
உண்மைதானடா, அவ நம்ம ஃப்ரெண்டு. கையெடு.
ஏய்
இல்லடா, இவங்க போட்டோம், நாம அதுக்கப்புறம் நம்ம வேலைய.
அடச்சி அறிவு வட்டவனே, இதெல்லாம் அந்த பொண்ணு வந்ததும் யோசிச்சிருக்கணும். அவளுக்கு என்ன ஏதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது இவளை காப்பாத்த வந்தியா இல்ல எதுக்காக வந்த? நாமளா வாண்டடா மாட்டிக்கிட்டோம். இப்ப இவளை தப்பிக்க விட்டாலும் நமக்கு தான் ஆபத்து.
ஆமாண்டா.
அப்பனா என்ன பண்றது? இந்த பொண்ணை இங்கேயோ அடிச்சு போட்டுடலாமா?
வேண்டாம், அப்படிலாம் பண்ணாதீங்க. எங்க அப்பாட்ட தான் பணம் கேட்கறேன்னு சொன்னீங்கல்ல, எங்க அப்பா எவ்வளவு பணம் வேணாலும் தருவாரு. ப்ளீஸ் அவங்கள விட்டுருங்க. 1 கோடி சொன்னீங்களா, இனி எவ்வளவு வேணுமோ சேர்த்து வாங்கிக்கோங்க, அவங்கள விட்டுருங்க.
டேய் அவ இந்த அளவுக்கு கெஞ்சுறானா? இந்த பொண்ணு தெரிஞ்ச பொண்ணாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவளை மட்டும் இப்ப வெளியே விட்டோம், நேரா அவ அப்பங்கிட்ட தான் போவா. மப்பானா மட்டும் நம்மளை விட்டு போகாது. நம்ம எல்லாம் காலம் பூரா களி தான் திங்கணும்.
கரெக்டா சொன்னீங்கண்ணே. இவளை இங்க அடிச்சு போட்டு அவளை மட்டும் தூக்கிட்டு கிளம்ப வேண்டிதான். இங்க இருந்து மொதல் இடத்த மாத்தணும், அப்பதான் சரியாகும்.
ஏய் எதுக்குடா அவளையும் சேர்த்து தூக்கிட்டு போலாம்?
எதுக்கு
அடிச்சு போட்டுட்டு எப்படா போக முடியும்? யாராவது பார்த்து காப்பாத்துனாங்கன்னா நம்ம பேரெல்லாம் சொல்லுவாளேடா.
சொல்றதுக்கு முன்ன இவங்க அப்பன்ட்ட பணத்தை வாங்கிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். அண்ணே
சொல்லுடா.
யோசிக்காதீங்க, ஆரம்பிங்க.
வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ் வேண்டாம். இங்க பாரு, தேவையில்லாம நீ தப்பு பண்ற. யார்டா நீங்க? எதுக்காக இந்த பொண்ணை கடத்துனீங்க?
ஓஹோ, உன்கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டு நாங்க கிளம்புறோம். நீ நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்றியா?
நான் எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷன் போனோம்? போலீஸே உங்களை தேடி வரும்.
போலீஸ்?
என்னடா என்ன சொல்றா இவ? என்னடி என்ன சொல்ற?
இந்த ஓடி போடின்னு வாயை கிழிச்சிருவேன். நீங்களா படிக்கிற பசங்க தானடா. சின்ன பிள்ளைய கூட்டிட்டு வந்து என்னோட கடத்தல் வேலை?
எங்களுக்கு பணம் முக்கியம், பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம்.
பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா? அப்பனா போய் கஷ்டப்பட்டு வேலை பாருங்கடா. அடுத்தவன் சம்பாத்தியம் பண்ண காசை ஈஸியா அப்படி சுரண்ட நினைக்கிறீங்க? அந்த பணம் உங்ககிட்ட நிக்காதுடா.
நிக்கிதோ நிக்கலையோ நாங்க பாத்துக்கிறோம். எப்படிங்க போலீஸ் வருவாங்க?
ஏய் டீ போட்ட.
டேய் ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்கான்னு நினைக்கிறேன். யோசிக்க டைம் இல்லடா. அண்ணே போடுங்கண்ணே, இவளை இழுத்துட்டு இங்க இருந்து போக. ஆ சரி தம்பி.
வேண்டாம் ப்ளீஸ், அவங்கள விட்டுருங்க.
அண்ணே போடுங்கண்ணே.
ம்.
அப்பா.
டேய் நிறுத்துங்கடா.
அப்பா.
ஐயோ
ஐயோ, இவளோட அப்பங்காரன் இவன் எப்படி இங்க வந்தா? இவன் சும்மா வந்திருக்க மாட்டானே, போலீஸோட தான் வந்திருப்பான். இல்ல இல்ல, இனி நம்ம இங்க நின்னோம் நம்ம கோலம் ஊரம் கோழி தான் திங்கணும். இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
அப்பா.
அம்மாடி.
டேய்.
இல்ல இல்ல, நான் வந்து
ஏய் நில்றா.
ஐயோ சார் சார் சார்,
ஓடுனா என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவேன்.
ஐயோ சார் சார் வாங்க வாங்க, இங்கதான் இருக்காங்க. யோ எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடியா.
Okay sir. பொண்ணை கடத்திட்டு வந்து பணம் பொறிக்க ஏற்பாடு பண்றீங்களோ? இனி பணம் மட்டும் இல்லடா, வெளி உலகத்தை கூட உங்களால பார்க்க முடியாது. சார், நீங்க அவனை எடுத்துட்டு வாங்க.
Okay sir. ஏய் வாடா.
சார் சார் சார், ஒருத்தன் ஓடிட்டான் சார். அவன் தான் சார் இதுக்கெல்லாம் பிளான் பண்ணான்.
முத நீ வாடா, அப்புறம் ஓடுனவனை பாத்துக்கிறேன். யோ எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடுங்க. எவன் ஓடுனானா அவனை தேடி பிடி. ஏன் பொண்ண போய் இங்க பாரியா, எவனும் வெளியே வரக்கூடாது. ஓகே சார், நாங்க பாத்துக்கிறோம். இழுத்துட்டு போ. சார் போயா, நான் வந்துக்குவேன். Okay sir. ஏய் வாடா.
சார் சார் நான் மட்டும் இல்லை சார், என் ஃப்ரெண்டு சார்.
உன் ஃப்ரெண்டு விளக்கணையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், வா. ஆமாடி,
அப்பா.
உனக்கு ஒண்ணு இல்லையேமா?
இல்லப்பா, இவங்க தான் வந்து காப்பாத்துனாங்க. உங்களுக்கு அவங்க போன்ல இருந்து தான்ப்பா மெசேஜ் பண்ணேன்.
ஆமாடி, உனக்கு கவனம்னதும் ரொம்ப பயந்துட்டேன். நீ மெசேஜ் பண்ணதும் தான் உயிரே வந்தது.
பா, யாருப்பா அவங்கெல்லாம்?
எல்லாம் திருட்டு பயில்கமா, உழைச்சி சம்பாத்தியம் பண்ண காரி வலிச்சு இப்படி குறுக்கு வழியில பணம் சம்பாத்தியம் பண்ணிடலான்னு இந்த மாதிரி வேலையில இறங்குறாங்க. இரு, இனி அவங்க வெளியே வர முடியாத அளவுக்கு அப்பா பாத்துக்கிறேன்.
சரிப்பா. பா, வரும்போதே போலீஸ கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
நான் போலீஸ்க்கு கால் பண்றதுக்கு முன்னேவும் யாரோ இங்க ஒரு பொண்ணை கடத்தி வச்சிருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
கடத்தி வச்சிருக்காங்களா? யாருப்பா? கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களா? அது யாரு?
ஓய்,
என்னங்க நீங்க எப்படி?
ரொம்ப பெரிய வேலை பார்த்துட்ட போல.
என்னங்க?
சாரிமா, உன்னோட மெசேஜ பார்க்க ரொம்ப லேட் பண்ணிட்டேன்.
எதுக்கு சாரி?
கால் பண்ணி கால் பண்ணி பார்த்ததேனே தவிர உனக்கு தான் தெரியுமே நான் மெசேஜ ஓபன் பண்ணவே மாட்டேன்னு.
தெரியுங்க, ஆனா கால் பண்ணா யாராவது கண்டுபிடிச்சிருவாங்கன்னா அந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணதும் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன்.
மெசேஜ பார்த்ததும் சும்மா இருப்பேனா? உடனே ஆள்களை கூட்டிட்டு வந்துடல.
ரொம்ப பயந்துட்டேங்க. அதுவும் அவங்க என்ன பார்த்ததும் நம்ப முடியல.
ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
சார்.
என் உயிரை எனக்கு திருப்பி கொடுத்துருக்க. நீ மட்டும் இங்க வரலனா நான் என்னால யோசிக்க முடியலமா. எனக்கு என் பொண்ணு தான் எல்லாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க.
பயப்படாதீங்க சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க பொண்ணு ரொம்ப தைரியமா தான் இருந்தாங்க.
அது நீ பக்கத்துல இருந்தனால. தம்பி, சொல்லுங்க சார். உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ கூட்டிட்டு வரணும்னு நினைச்ச பாத்தியா? உங்க ரெண்டு பேரையும் எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷையா. அது மாதிரி ரொம்ப நன்றி. என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கட்டும், நீங்க பாப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ஆ சரிப்பா.
அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஆ இருக்கட்டுமா. அப்பா வீட்டுக்கு போலாமா? நான் அம்மாவை போய் பார்க்கணும்.
வாடா கண்ணு போலாம். அவ அழுது கதறிக்கிட்டு இருக்கா. அவ வீட்டுல எல்லாருமே உன்னதான் தேடுறாங்க. போவோம்.
ஆ சரிங்கப்பா.
உங்க வீடு எங்க இருக்கு? இங்கதான் சார், முருகன் காலனி ஏரியா. இங்க நான் இந்த இடத்துக்குலாம் வந்தது இல்லப்பா. ஆமா, உன் பேர் என்ன? திருநாவுக்கரசு சார். நல்ல பேரு. சரி, நீங்களும் வீட்டுக்கு கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். ஆ சரிங்க சார். அம்மாடி போலாமா?
ஆ போலாம்ப்பா.
அஞ்சலி.
ஆ என்னங்க, என்னால குழுவுக்கு போக முடியல. அப்புறம் என்னோட போனு, என்னோட ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் இவங்க என்ன பார்த்ததும் புடுங்கி கிழிச்சு போட்டாங்க, போனை உடைச்சிட்டாங்க.
சரி விடு, பாத்துக்கலாம்.
இல்லைங்க, இப்போ கிடைக்கலாட்டி அடுத்து இந்த லோனை அடைச்சதுக்கு அப்புறம் தான் காசு கிடைக்கும்னு சொன்னாங்க. என்னங்க இப்ப என்ன பண்றது?
இவ்வளவு நாள் நம்ம எப்படி சமாளிச்சோம் அந்த மாதிரி சமாளிப்போம். பாத்தியா அவரோட மனசுல சந்தோஷத்தை? ஒரு பொண்ணோட உயிரை மட்டும் இல்ல, மானத்தையும் காப்பாத்திருக்க. இதை விட என்ன வேணும்? பாப்போம், சமாளிச்சுக்கலாம்.
என்னங்க அத்தை?
அம்மா கிட்ட இது எப்படி சொல்றது? சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. இப்ப நான் அஞ்சலிய வீட்டுக்கு கூட்டிட்டு போனா வீட்டுக்குள்ள விடுவாங்களா? இல்ல எங்க ஓடி போன, எப்படி என்ன எதுன்னு ஏதாவது மோசமா திட்டு அஞ்சலியை அசிங்கப்படுத்திட்டா இப்ப என்ன பண்றது?
என்னங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா.
என்னங்க அத்தை ஏதாவது திட்டினாங்களா?
இல்ல இல்ல, ஆனா வீட்டுல அம்மா ஏதாவது சொன்னா கொஞ்சம் பொறுமையா போ, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
புரியுதுங்க, அத்தை என்ன எவ்வளவு மோசமா பேசியிருப்பாங்கன்னு. வாங்க வீட்டுக்கு போலாம்.
அஞ்சலி,
நீங்க தான் என் பக்கத்துல இருக்கீங்களா, உங்களை நம்பி தானே வாரேன். நீங்க என்ன பாத்துக்குவீங்க. போலாங்க.
ம்.
அஞ்சலி தைரியமா எதை பத்தியும் யோசிக்காம, ஏன் அவளை பத்தி கூட யோசிக்காம ஒரு பொண்ணை இப்படி காப்பாத்திருக்கான்னு திருநாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இப்ப வீட்டுக்கு போனா கண்டிப்பா பஞ்சவர்ணம் அஞ்சலியை ஏத்துக்கிறது கஷ்டம். பஞ்சவர்ணம் என்ன பண்ண போறாங்க, அடுத்து அஞ்சலி எடுக்க போற முடிவு எல்லாத்தையும் நாளைக்கு பாத்துடலாங்க. அப்புறம் அந்த 3 பேர்ல ஒருத்தன் தப்பிச்சு ஓடிட்டான், 2 பேர் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஒருத்தனையும் விட மாட்டாங்க, கண்டிப்பா தேடி கண்டுபிடிச்சு ஜெயில தான் போடுவாங்க. பணம் பணம் தான் வாழ்க்கைக்கு முக்கியம்னு சொல்லி ஒரு பொண்ணை கடத்தி அந்த பொண்ணை வச்சு பணம் வாங்கி அந்த பொண்ணையும் மிஸ்யூஸ் பண்ணிடலாம்னு நினைச்ச அவங்களுக்கு இந்த தண்டனை தேவைதாங்க. வாழ்றதுக்கு பணம் தேவைங்க. ஆனா பணத்துக்காகவே வாழ்ந்தா, அதுவும் சொந்தமா சுயமா உழைக்காம இந்த மாதிரி பொண்ணை கடத்துறது, இல்ல கொலை கொல்ல இந்த மாதிரிலாம் பணம் சம்பாத்தியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா அவங்களோட முடிவு கடைசியில இப்படித்தான் இருக்கும். சரி ஓகேங்க, நாளைக்கு பஞ்சவர்ணம் அஞ்சலியை ஏத்துக்கிறாங்களா? அஞ்சலியை ஏத்துக்காட்டி அஞ்சலி என்ன முடிவு எடுக்க போறாங்க? உங்களோட சொந்தமா மளிகை கடை வைக்கணுங்கிற ஆசை இனி என்ன ஆகும்? எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்தலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பாய். இப்படிக்கு உங்கள் Leela Ganesh. Bye friends.